English படிக்க கற்றுக்கொள்ள ஆசையா? கான்சனன்ட் டயக்ராஃப்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ரெண்டு கான்சனன்ட் லெட்டர் சேர்ந்து ஒலி தருவது தான் கான்சனன்ட் டயக்ராஃப்ஸ். எஸ்ஹெச் ரெண்டு லெட்டர்ஸ் சேர்ந்து, கான்சனன்ட் லெட்டர் சேர்ந்து எஸ்ஹெச் இஷ்னு ஒலி கொடுக்குது. சிஹெச் இச், டிஹெச் இத், சிகே இக், பிஹெச் if, QU குவன்னு ஒலி கொடுக்குது. டபிள்யூஆர் சேர்ந்து தான் வரும். அதில் டபிள்யூ சைலண்ட் ஆகி ஆர் மட்டும் இர்ன்னு ஒலி கொடுக்கும். எக்ஸாம்பிள் ரைட், ராங். கேஎன்னும் அதே மாதிரி கே என் கூட சேர்ந்து தான் வரும். கே சைலண்ட் ஆகி என் வந்து என்னன்னு ஒலி கொடுக்கும். Not, no, new. டபிள்யூஹெச்சோட sound வ, என்ஜியோடது எங்கு. இந்த ஒலிகள் எல்லாம் சொற்களில் முதல்ல வரும். இந்த எஸ் என்ஜி தவிர இந்த S H, C H, T H, C K, P H, N G சொற்களில் கடைசியிலையும் வரும். Subscribe for more videos. Thank you.